சில விஷயங்கள் நம்ம விட்டு போயிடுச்சு, செத்துடுச்சு, முடிஞ்சிச்சு என்பதனால அதை லேசா விட்டுடக்கூடாதுங்க. சிலருக்கு கர்த்தர் அதை மீண்டும் உயிர்த்தெழ செய்வதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். She took transport and she went to see the man of God Elisha. அவர் கேட்டார், வேலைக்காரனை அனுப்பி, எல்லாம் நலமா? செத்து போயிருக்கான் புள்ள. அவள் சொன்னாள், எல்லாம் நலமா இருக்கு. ஆனால் அவளுக்கு ஒன்று தெரியும், நான் அவனை படுக்க வைத்திருக்கிற இடம் செத்து போன கல்லறை அல்ல, ஜீவிக்கிற எலிஷாவினுடைய, இன்னும் உயிரோடு இருக்கின்ற எலிஷாவினுடைய கட்டிலில் தானே அவனை படுக்க வைத்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு போகிறார். இப்படி சொன்ன ஆங்கிலத்தில், while we are dealing with some realities in our life, always pursue possibilities. சில விஷயங்கள் நமக்கு ரொம்ப கஷ்டமா, நிஜமா, இது ரொம்ப வேதனையா இருக்கும் பொழுதும் அந்த வேதனையின் நடுவில் கூட சில சாத்தியக்கூறுகளை நோக்கி நீங்கள் விசுவாசத்தோடு நடக்க வேண்டும். யாருக்கு தெரியும், இன்றைக்கோ நாளைக்கோ நாளானிக்கோ கர்த்தர் காரியங்களை உங்களுக்கு மாற்றுவதற்கு வல்லவராயிருப்பார். ஒரு சொல்ல மாட்டீங்களா? Don't, we must not allow possibilities to be cut off in the face of hard realities. Amen. விசுவாசம் என்பது நிஜத்தை மறுப்பதல்ல. மகன் செத்திருக்கானா? ஆமா. விசுவாசம் என்பதை மறுப்பதல்ல. ஆமா, அவன் செத்து தான் இருக்கான். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஆனா விசுவாசம் என்பது என்ன தெரியுமா? அந்த மரணம் அல்லங்க கடைசி வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை தான் கடைசி வார்த்தை. எத்தனை பேர் நம்புறீங்க இந்த வருஷத்துல செத்து போன சில விஷயங்கள்லாம் கர்த்தர் மீண்டும், அதுக்குன்னு வேண்டாதெல்லாம் எழுப்பிட போறீங்க, நல்ல விஷயங்கள். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? துவங்கின இதய கனவுகள், செத்து போன தரிசனங்களை கர்த்தர் மீண்டும் உங்களுக்கு தருவாராக.